வணக்கம். நாம் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியாக கேரட் கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கொழுக்கட்டை எல்லாருக்கும் செய்ய தெரிந்தானே, ஆனால் அது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே சாஃப்டாகவே இருக்குங்க. இதுக்கு நான் ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். கடாயில் என்ன ஊற்றிருக்குங்க, இந்த கடுகு, சீரகம், உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு, அது கூட துருவன கேரட் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட் வதக்கும் போதே பக்கத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேங்க. இப்போ அதை சேர்த்துட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்கிடுங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ திறந்து பார்க்கலாம். மாவு நல்லா வெந்து வந்துருக்குங்க. இப்போது உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கலாம். இந்த மாவில் என்னென்ன சேர்த்துருக்கோம்னா கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, அப்புறம் வரமிளகா, பச்சை மிளகா, இதோட தேங்காய் துருவல், கேரட் துருவல். இப்போ மாவு உருட்டிட்டோங்க. இப்போ இட்லி கொப்பரையில் வச்சிடலாம். உருட்டின உருண்டைகள் வேகட்டுங்க. மூடி வச்சிடலாம். இது வேகிற நேரத்தில் இதே மாவில் பிடி கொழுக்கட்டை செய்யலாம். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இதே ஒவ்வொரு ஊரில் நீர் கொழுக்கட்டை, அம்மினி கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ இதையும் அடுப்பில் வச்சிடலாம். இது வேகிற நேரத்தில் ஒரு தாளிப்பு தாளிக்கலாம். இந்த கடுகு, சீரகம், அப்புறம் பெருங்காயம், ஏற்கனவே துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேரட் துருவல், கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விடலாம். இந்த தாளிப்போட நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, இப்போ அதை சேர்த்துக்கலாம். அப்படியே கலந்து விடுங்க. ரொம்பவே டேஸ்டான இந்த கொழுக்கட்டையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.